மா, என்னம்மா பண்ற?
நைனா, நம்ம வீட்ல இன்னைக்கு மட்டன் குழம்பு நைனா.
இன்னைக்கு ஸ்பெஷல் மட்டன் குழம்பா?
ஆமா ஆமா, மட்டன் குழம்பு.
Okay okay. என்னம்மா இவ்வளவு சீக்கிரமா செஞ்சிடுற?
டிஃபன் செய்தாலே நைனா, தோசை இன்னைக்கு, இட்லி இல்ல, தோசை இன்னைக்கு.
இரு மா டேய், மட்டன் குழம்புக்கு தோசையா?
மட்டன் குழம்பு தோசை.
ஓகே. அது நான் பக்கத்துல வெந்துனுக்குதே.
அது ஒரு ஆவரியே போட்டா நல்லா இருக்கும் அடுப்புல. உப்பு மஞ்சள், ஆமா, உப்பு மஞ்சாத்தூள் போட்டு வேக வச்சுன்னு இருக்கிறேன்.
ஓ, அது வேக வச்சு அப்படியே போடுறீங்களா?
இந்த பக்கம் தாளிச்சு அதுல ஊத்திடுவேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு, பட்டை ஏலக்காய் சீரகம்.
போடுமா போடுமா.
எண்ணெய் காஞ்சிடுச்சு.
வெங்காயம் போடுமா போடுமா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மட்டன் குழம்பு நைனா இன்னைக்கு நம்ம வீட்டுல.
வேற எதுவும் இல்லையாம்மா?
மட்டன் வரவு இல்ல, ஒரு மட்டன் குழம்பு தான் தவிர மட்டன் வரவுல எல்லாம் இல்ல. ஒண்ணு மீன் வரவுன்னா செய்யலாம்.
பாருங்க,
இங்க பாருங்க, எங்க வெட்டு பாருங்க, எங்க வெட்டு பாருங்க, எங்க வெட்டு பாருங்க. அங்க பாருங்க நைனா, ஹாய் சொல்லு. நல்லா வதங்கட்டும். இது தக்காளி ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கிச்சுன்னா அப்புறமா நம்ம மட்டன்ல ஊத்திக்கலாம். இது
ஆமா, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு ஸ்ரீவாணி பாப்பாக்கு?
சூப்பரா இருக்கு நைனா, சூப்பரா இருக்கு எங்க தங்கத்துக்கு.
ஆன்லைன்ல தாங்க புக் பண்ணி வாங்கினது, சூப்பரா இருக்கு.
நீங்களும் டிஸ்ட்ரி செஞ்சு போட்டுருங்க எங்க தங்கத்துக்கு.
உங்களுக்கும் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், பாப்பாக்கு வாங்கி கொடுங்க.
எப்படி இருக்குன்னு எங்க தங்கத்துக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்படியே நானா கீழே நந்து வரேனா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நந்து வா, நந்து போ, நந்து போ.
ஏய், தங்க பொண்ணு தான் இது.
நல்லா நட, நல்லா நட.
நல்லா நந்து வானா?
அங்க பாரு
என்ன நட நட நட.
நானா நானா எப்படி நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு? வளையல் வளையல் அங்கே பாரு, பிளாக் கலருக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஒயிட் கலர் வளையல் matching super. Black and white, black and white queen.
நைனா, உப்பு போட்டுக்கிறேன் நைனா. நைனா உப்பு போட்ட கொஞ்சோண்டு நல்லா வதங்கட்டப்பா.
ஆ
இது வதங்கின பிறகு அப்புறம் மட்டன் குழம்புல எடுத்து ஊற்றிக்கலாம் நைனா. என்னம்மா இந்த அம்மா வராங்களாம், சமையல் செய்யறாங்களாம்.
ஆ
ஹாய் சொல்லு நைனா. ஹாய், நம்ம வீட்டுக்கு வந்து மட்டன் குழம்பு தோசை செஞ்சு சாப்பிட சொல்லு நைனா. அங்க பார்த்து சொல்லுங்க, எல்லாரும் வாங்க நம்ம வீட்டுக்கு.
வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
அங்க பார்த்து பேசு. வாங்க நம்ம வீட்டுல மட்டன் குழம்பு தோசை சாப்பிடலான்னு சொல்லுங்க.
தோசை.
கூப்பிட்றா வாங்க.
நம்ம ஆச்சாம்மா?
தோ நைனா மிளகாத்தூள் போட போறேன் நைனா.
போடுமா போடுமா போடுமா. மா, கலந்த மிளகாத்தூளா ஒரு மிளகாத்தூளா?
கலந்த மிளகாத்தூள் நைனா.
கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கங்க, ஏன்னா நம்மளுக்கு காரம் அவ்வளோவா இருக்காது. காரம் அவ்வளோ இருக்காது. மா, லலிதா எங்கம்மா?
மிளகாத்தூளும் அந்த தனியாத்தூளும். லலிதாவா குளிச்சுட்டு இருக்கிறா நைனா.
குளிச்சுக்கிறாளா?
ஆமா, இந்த பாருங்க கறி வெந்துன்னு இருக்கு. அள்ளி நான் இதுல போட போறேன்.
இது ஒரு 5 நிமிஷம் நல்லா சுக்காவாக ஆகணும். அப்புறமா அந்த சேர்வா எடுத்து அந்த தண்ணியை, மட்டன் சேர்வா தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டோம்னா அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரெடி. அப்புறம் தோசையும் ரெடி.
தோசை சுடுறதுக்கு ரெடி.
அப்ப எப்ப மீன் வருதுல?
மீன் வறுவல் செய்யலாம் நைனா, எவ்வளோ நேரம் ஆகுது? கொஞ்ச நேரத்தில் செய்யலாம்.
ஆனா மீன் வறுவல்.
செய்து முடிச்சதே மீன் வறுவல்.
ஓகே. மட்டன் சேர்வா தண்ணியை போட வேண்டியதாங்க. வேக வச்சு தண்ணி, சூப்பு தண்ணியா? சூப்பு தண்ணி.
ஆமா, இறக்கும் போது போடணும் நைனா, அப்பதான் நல்லா இருக்கும். இதை எடுத்து ஊத்திடணும் இதுல. இப்போ மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நம்ம தோசை ரெடியா?
ஆமா நைனா, கொத்தமல்லி போட்டு இறக்கிறேன் நைனா.
ஓகே, அவ்வளோதாங்க. கொத்தமல்லி போட்டு இறக்கியாச்சு.
கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
மட்டன் குழம்பு பாருங்க, காலையிலே 9 மணிக்கே ரெடி ஆயிடுச்சு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து நாங்க வெளியே கிளம்புறோம். அதனால வந்து ஸ்ரீவாணி காலையில கிளம்பிட்டாங்க. காலையில போயிட்டு உடம்புக்கு அவங்களே ஊத்திக்கினாங்க. அவங்களே ஊத்திக்கின்னு கடகடன்னு வந்து தலை வாரிக்கின்னு. ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் பண்றப்பதான் டேப் வைப்போம். மற்ற டைம்ல எல்லாம் டேப் வைக்க மாட்டோம். கிளம்பி நிற்கிறதுனால அவங்க டேப் பாத்துக்கிறாங்க. நான் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொன்னேன். நல்லா இருக்கா ஜோட்டி? சரி சாப்பிடலாமா? இதே வந்து பாத்தீங்கன்னா அம்மா மட்டன் குழம்பு செஞ்சுட்டு இருக்காங்க.
நல்லா குழம்பு கிரேவி ஆயிடுச்சு
மட்டன் குழம்பு தோசை. கறி எடுத்து காட்டுறாங்க பாருங்க. மட்டன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க. நல்லா கொச்சின்னு இருக்கு. கொத்தமல்லி போட்டு நான்
கொத்தமல்லி போடுறாங்க. கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
நல்லா கொச்சின்னு இருக்கு. கொச்சி ஆஃப் பண்ணிட்டேன்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. மட்டன் குழம்பு ரெடிங்க நம்ம வீட்டுல.
தோசை
இப்ப தோசை, தோசை மட்டன் குழம்புக்கு தோசை. நானா உனக்கு எத்தனை தோசை? நானா 50 தோசை.
அவ்வளோதான். தோசை ஆயிடுச்சுன்னா சாப்பிட வேண்டியதுதான்.
அடிப்பாவி கேக்குறான்
மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க. அப்படியே அங்க தோசை இருக்குது, அப்படியே திருப்பி போட வேண்டியதுதான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல மட்டன் குழம்பும் தோசையும் தான் காலையில. அது கூட ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு இப்பதான் ஊட்டினேன், அவ சாப்பிட்டுட்டா.
இன்னும் மீன் வேற செய்யல லதா. மீன் வறுவல்.
மீன் வருவல்லம்மா. சரி,
ஆமா, நீ குளிச்சுட்டு இருந்தியாமே.
ஆமா, மறக்காம உங்க வீட்டுல காலையில என்ன டிஃபன் சொல்றேங்க. சண்டே அதுவும் நம்ம வீட்டுல மட்டன் குழம்பு. வெளியே கிளம்புறாங்க, அதனால சீக்கிரமா குளிச்சுட்டு ரெடியாகி உக்காந்து. அண்ணா கிளம்பலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வெளியே போறோம். பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். அதே மாதிரி நீங்களும் யாருன்னா வெளியே போனீங்கன்னா பார்த்து பத்திரமா சேஃப்டியா போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம நல்லதுக்கு தான் நம்ம பார்க்கணும். எதிர்க்க வரவங்க நான் எப்படி வருவாங்கன்னே தெரியாது. நம்ம நல்லா போனாலும் எதிர்க்க வரவங்க சரியா வரமாட்டாங்க. பார்த்து சேஃப்டியா போயிட்டு வாங்க. நீங்களும் நாங்களும் போயிட்டு வந்துடுறோம்.
லலி, தோசையே சாப்பிட்டுக்கிறேன், மட்டனே சாப்பிடல.
என்ன? நான் மட்டன் தோசை உள்ள வச்சு சாப்பிடுவேன். எப்படியா அந்த மட்டனும் தோசையும் மெல்றப்ப நல்லா இருக்கும் டேஸ்டா.
லலிதாவும் அப்பா எல்லாருமே சாப்பிட்டாங்க. அம்மா நானும் தான் சாப்பிட போகிறோம். லலிதா ஏற்கனவே சொல்லியிருந்தா இல்லைங்களா, அவள் வந்து வெளியே கிளம்புறேன்ட்டு வெளியே கிளம்பிட்டா. இப்போ நான் சாப்பிட்டு லலிதாவுக்கு சொல்ல வேண்டியதா, லலிதா நானும் சாப்பிட்டேன்டி அப்படின்ட்டு. அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க மறக்காமல் ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு இப்போ செம்ம சூடாக இருக்குது. சூடாக இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க மா.
என்ன நைனா?
சூப்பராக இருக்குதுமா.
Thank you நைனா. தலைகாணி எடுத்துன்னு வரேன் இரு நைனா.
கொதி கொதிக்க இருக்கு. வேணாம்மா, சாப்பாடு இல்லைல்ல, சாப்பாடு இருந்தால் தான் கையில் சிந்தும்.
ம்.
தொட்டு தொட்டு தானே சாப்பிட்றேன்.
சரி.
அதனால் வேணாம். உண்மையிலே சூப்பராக இருக்குது மட்டன் குழம்பு. அதுவும் அந்த பாருங்கள் இந்த கொழுப்பு, மட்டன் குழம்புல இந்த கொழுப்பு தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
Yummy yummy.
Yummy yummy. இந்த அம்மா இந்த சுக்கா மாதிரி பண்ணலையாம்மா?
ஆ பண்ணல நைனா, குழம்பு வச்சுட்டேன் நைனா இன்னைக்கு.
அப்படியா?
ம், ஆமாம். குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அதனால் குழம்பு வச்சுட்டேன்.
ம். ஓகே, சூப்பராக இருக்குது.
சுக்கா இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம் மட்டும்.
ஓகே, மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லலிதா வந்தவொடனே பார்க்கலாம். யாருக்கு தோசை வந்து மொறு மொறுன்னு பிடிக்கும், யாருக்கு மெத்து மெத்துன்னு பிடிக்கும்னு ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து மொறு மொறுன்னு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும்.